உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி சேர்ந்த இந்த நாளில் பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் பரிகாரம் என்பதை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ரொம்ப ஒரு நல்ல நாளாக அமையும். இன்னைக்கு குடும்பத்தோட எங்கேயாவது ஒரு நல்ல கோவில் தரிசனமோ இல்லை ஆன்மீகத்தில் விருப்பம் இருக்கிறவர்கள் அதை சார்ந்த விஷயங்கள் செய்வதோ அந்த மாதிரியான வேலையெல்லாம் நம்மளை என்கேஜ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமிங்கிறது பைரவருக்கும் ரொம்ப ஒரு உகந்தது, அதே போல் துர்கைக்குமே ரொம்ப உகந்த ஒரு நாள். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் மேஷராசினியர்கள் இந்த அஷ்டமி திதியில் இன்றைக்கி நாலு ஆறு ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றினால் குடும்ப ச குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாய்க்கு நல்ல பரிகாரமாக அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களோ அல்லது பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கோ இன்றைய நாளில் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்வதும் நல்லது.
மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு நாளாகவும் அமைகிறது. மன அமைதியும் மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்த குடும்பங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அஷ்டமி திதியில் ராகு காலத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது குடும்ப குழப்பங்களை தீர்க்கும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் நாலாம் இடத்தில் இருப்பதனால் குடும்ப சண்டைகள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் தீருவதற்கு வழி பிறக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதியில் கால பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு பரிகாரமாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். புதிய நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதியில் ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களுக்கு முன்னாடி தொலைந்து போன சில பொருட்களும் உங்களுக்கு இன்று கிடைக்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் உங்களுக்கு அனுகிரகமாக இருப்பார்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே மன திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. இந்த நாள் காலை வேளையில் நீங்கள் விநாயக பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனதில் சின்ன சின்ன மன கிளேசங்களை கொடுக்கலாம். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் தூக்கமின்மையை கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனினால் லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. குடும்ப சண்டைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று வெளியூர் செல்ல வேண்டிய பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே இருக்கும். குடும்ப சண்டைகளும் தீரும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு வெற்றியை தரும். ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதியான இன்றைய நாளில் பைரவரின் தரிசனம் நல்லது. இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவதனால் வழக்குகள் விசாரணைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மறையும். தகப்பனின் ஆரோக்கியம் மற்றும் தாயின் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் நரசிம்ம பெருமானை வணங்குவது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் பத்தாம் இடத்தில் இருப்பது சற்று அலைச்சலை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதியான இன்றைய நாளில் துர்கையை வணங்குவதும் துர்கைக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் நன்மையை தரும். பல மாதங்களாக இருந்து வந்த சோர்வு மற்றும் பல மாதங்களாக இருந்து வந்த சண்டைகளும் மாறும். இன்று கும்பராசி நேயர்களுக்கு காலை வேளையில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதியான இன்று ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றுவது மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். மீனராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்க புதன் மற்றும் சுக்கிரனினால் பிள்ளைகளால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. பிரிந்து சென்ற குழந்தைகள் மீண்டும் வந்து சேருவது இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியை தரும். இன்று ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி, ராகு காலத்தில் துர்கையை வணங்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதியாக அமைந்துள்ளது. இந்த நாளில் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்?
அஷ்டமி வந்து ஜென்ரலாக பைரவர் வழிபாடு நல்லது. இதில் வந்து ஒரு சில இப்போ வெள்ளிக்கிழமை அஷ்டமி வந்ததுன்னா ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவர் வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி அப்படிங்கிறதுனால கால பைரவருக்கு வந்து வழிபாடுகள் செய்யலாம். இந்த கால பைரவருக்கு வந்து குழந்தை இல்லாதவர்களும் கால பைரவரை வழிபாடு செய்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது சந்ததி விருத்திக்கு கால பைரவர் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய கர்ம பலன் தீர்வதற்கு எப்போ பார் நம்ம சொல்கிறோம் இல்லையா, எதை செஞ்சாலும் நமக்கு வந்து நல்லதே நடக்க மாட்டேங்கிறது, எனக்கு போய் பரிகாரம் செஞ்சால் கூட அதற்கு பலன் இல்லைன்னு. ஸோ கால பைரவர் காலத்தை நிர்ணயம் செய்கிறவர், நம்மளுடைய கர்மாவை நிர்ணயம் செய்கிறவர் கால பைரவரை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் அஷ்டமி திதியில் ராகு காலத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இன்னைக்கு அஷ்டமி துர்கைக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ துர்கையை வழிபாடு செய்கிறதும் ரொம்ப நல்லது. இந்த ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமியில் துர்கைக்கு வந்து ராகு கால வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள், ராகுக்கான ஸ்பெஷலாக ஒரு ராகுவினால் மன கஷ்டம் இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் மன போராட்டத்தில் இருக்கிறவங்க, மனநோயில் பாதிக்கப்பட்டவங்க ராகு காலத்தில் இன்றைக்கி துர்கைக்கு வழிபாடுகள் வந்து செய்யலாம். ஸோ அஷ்டமி அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வருது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இப்போ நிறைய கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, சரபேஸ்வரர் வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதியில் ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வழிபாடு செய்தால் இன்னும் ரொம்ப விசேஷம். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து இருக்காது. என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.